நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. எடப்பாடி பழனிசாமி துரோகியா? அதிமுக கோட்டையில் வெடித்து கிளம்பிய கலக குரல்கள். என்னப்பா இது என்ன யோக செய்தி அப்படின்னு கேட்குறீங்களா? இல்லை, அதிகாரப்பூர்வமான செய்தி தாங்க. அதிமுகக்குள்ள ஆறு கலக குரல்கள் என்றால் அதிமுக மீண்டும் ரெண்டா உடைய போதா? இல்லை அதிமுக பிரிந்து சென்றவர்கள்லாம் மீண்டும் ஒன்றிணைய வேண்டும் என்று வலியுறுத்துகின்றார்களா? எதனால இந்த ஆறு குரல்களும் திடீரென கிளம்பி இருக்கிறது? நாடாளுமன்ற தோல்வி தொடர்பாக ஆலோசனை நடத்துகின்ற இந்த தருணத்தில் திடீரென அதிமுகவில் கலக குரல்கள் கேட்கின்றது எதற்காக? ஆனால் இவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்து திமுக வீழ்த்த மாட்டாங்க போல இருக்குது. இரண்டாவது, அதிமுக இருக்கிறவன் எவனுமே வந்து மீண்டும் பாஜக கூட்டணி வரமாட்டான் போல இருக்குது. திமுக கூட்டணி இருக்கின்ற ஆட்களையும் உடைக்க மாட்டானுங்க போல இருக்குது. ஆக மொத்தத்தில் அதிமுகவில் அவனுங்களே அடிச்சுக்கின்னு அவனுங்களே கட்சியை ஒழிச்சுக்கிட்டு கடைசியில் காணாமல் போயிடுவாங்க போல இருக்குதே அப்படின்ற எண்ணம் இருக்கிறதா? எல்லாவற்றுக்கும் இந்த வீடியோவில் விடை கண்டு விடலாம். அதற்கு முன்பாக எந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதலாவதாக எடப்பாடி பழனிசாமி துரோகியா? நீங்கள் நம்முடைய மாரிதாசருடைய யூடியூப் சேனலை பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், எடப்பாடி பழனிசாமி ஒரு துரோகி தான். யாருக்குடா துரோகி அப்படின்னு பார்க்கும்போது சசிகலாவுக்கா, பன்னீர்செல்வத்துக்கா, டிடிவி தினகரனுக்கா, இல்லை ஜெயலலிதாவுக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. எடப்பாடி பழனிசாமி எடப்பாடி பழனிசாமியை நம்பி இருக்கிறவங்க இல்லை அதிமுகவில் இருக்கக்கூடிய தொண்டர்கள், இவங்களுக்கு தான்பா எடப்பாடி பழனிசாமி துரோகி. ஏன்னா அதிமுக தொண்டர்களை பொறுத்த வரைக்கும் திமுகவை வலிமையாக எதிர்க்க வேண்டும் என்ற ஒரே எண்ணம் மட்டும்தான் இருக்குது. திமுகவை ஆட்சி கட்டிலிருந்து இறக்கணும், அதுக்கு யார் சரியாக இருப்பாங்களோ அவங்க பக்கம் நிற்போம் அப்படின்றது தான் அதிமுக தொண்டர்களுடைய எண்ணமாக இருக்குது. ஆனால் இன்னைக்கு அதிமுக ஜெயலலிதா காலத்தில் இருந்த மாதிரி, எம்ஜிஆர் இருந்த காலத்தில் இருந்த மாதிரி இன்னைக்கு இருக்குதா? அப்படி எதுவும் இருக்கிற மாதிரி தெரியல. எடப்பாடி பழனிசாமி திமுகவை எதிர்க்கிற மாதிரி எதிர்க்கிறாரு, ஆனால் அவ்வளோ வலிமையாக இல்லையே. அதாவது திமுக எதிர்பார்க்குது பார்த்தீங்களா, அதிமுக இப்படி தான் செயல்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி செயல்படுற மாதிரி தெரிகிறது. உண்மையாகவே வந்து ஜெயலலிதா காலத்து எம்ஜிஆர் காலத்து அதிமுகவா இருந்தா இந்நேரம் அதிமுகவில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான மாஜிக்கள் சிறையில் இருந்திருப்பாங்க. திமுக பொறுத்தவரையும் ஆட்சிக்கு வந்தோம்னா அதிமுக நடந்த ஊழல்களும் அதிமுகவில் யாரெல்லாம் ஊழல் செய்தார்களோ அமைச்சர்களோ அவங்களை அத்தனை பேரும் உள்ள தூக்கி போடுவோம் அப்படின்னு சொல்லிவிட்டு வேலுமணி, தங்கமணி மற்றும் எம்ஆர் விஜயபாஸ்கர் இவங்க வீட்டெலாம் ரைடு விட்டாங்க. ஆனால் அதற்கு பிறகு அந்த வழக்குகள் கிணத்துல போட்ட மாதிரியே இருக்கிறது. அதனால தான் நம்ம சொல்கிறோம், திமுக வேகம் காட்டவில்லை என்றால் எடப்பாடி பழனிசாமி திமுக எதிர்ப்பையும் வேகம் காட்டவில்லை. இவங்க ரெண்டு பேரும் ஏதோ ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருக்கின்ற காரணத்தினால தான் எடப்பாடி பழனிசாமியை நாம பார்த்து இது அதிமுக தொண்டர்களுக்கும் அதிமுக நிர்வாகிகளுக்கும் எடப்பாடி பழனிசாமி துரோகியாக இருக்கின்றார். உண்மையாக எடப்பாடி பழனிசாமி இன்னும் திமுகவை வீரியமாக எதிர்க்க வேண்டும். அப்படி எதிர்க்காததுக்கு காரணம் வழக்குகள் தான். அதனால திமுக கிட்ட அண்டர்ஸ்டாண்டிங்ல போயிட்டு இருக்காரு. ஆனா அதிமுக ஆட்சி கட்டலுக்கு வரும், திமுகவை வந்து வலிமையா எதிர்ப்பாங்க அப்படின்னு நினைச்ச ஒட்டுமொத்த அதிமுக தொண்டர்களுக்கும் எடப்பாடி பழனிசாமி துரோகியா இருக்கிறாரு. திமுக வந்து பாத்தீங்கன்னா அதிமுகவின் மீது நடவடிக்கை எடுக்கணும்னு ஆசைப்பட்டுச்சுன்னா நான் தரேன் ஆயிரம் ஆயிரமான ஆதாரங்கள், எஸ்பி வேலுமணி மீதான இருக்கின்ற ஊழலுக்கான ஆதாரத்தை நான் தரட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு மாரிதாஸ் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா வேலுமணி மீதும் மற்ற அதிமுக மாஜி அமைச்சர்கள் மீது இருக்கக்கூடிய குற்றச்சாட்டுக்கான ஆதாரத்தை நான் தரேன், ஆனா திமுக எடுக்காது. அதுக்கு காரணம் அதிமுக திமுக வந்து பாத்தீங்கன்னா ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல இருக்குது. இல்லைன்னு வச்சுங்களேன் இந்நேரம் அதிமுக மாஜிகள் உள்ள இருப்பாங்க அப்படின்னு வந்து மாரிதாஸ் அவர்கள் போட்டு இந்த விஷயத்தை வைத்து நம்ம பார்க்கின்ற போது எடப்பாடி பழனிசாமி ஒரு துரோகி தான். ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் சசிகலாவை ஏமாத்தி போட்டாரு, அதே மாதிரி வந்து பன்னீர்செல்வத்தை ஏமாத்தி போட்டாரு, டிடிவி தினகரனை தூக்கிட்டாரு. இதெல்லாம் துரோகமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அரசியல் களத்துல கட்சியை கைப்பற்ற வேண்டும் என்றால் எல்லா காலத்திலும் சரி சில தலைவர்கள் கட்சி விட்டு விலக்கப்படுவார்கள். இல்லை அவங்களுக்கு எதிராக யார் தலைமைக்கு வரணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க செயல்படுவது இயல்பான ஒன்று தான். அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா துரோகம்னு சொல்ல முடியாது. சசிகலா செய்யாத துரோகமும் இருக்காது. பன்னீர்செல்வம் அவர்கள் கட்சியில் இருக்கின்ற போது ஆட்சியில் இருக்கின்ற போது அவர் செய்யாத துரோகமும் இருக்க முடியாது. டிடிவி தினகரன் அவர்கள் வந்து ஜெயலலிதா காலத்திலே வந்து ஒதுக்கி வைக்கப்பட்டவர். அவர் எப்பேற்பட்ட சதி வேலையை பார்த்தாரு, ஏன் ஜெயலலிதா அவர்கள் ஒதுக்கி வைக்கணும்? அதனால இவங்கெல்லாம் துரோகத்தை பற்றியோ சதியை பற்றியோ பேசுவது சரி கிடையாது. ஆனா எதுவுமே அனுபவிக்காம அதிமுகக்குள்ள ஆண்டாண்டு காலமாக திமுக வீழ்த்திடுமா, அதிமுக ஆட்சிக்கு வந்துருமா என்று அப்பாவித்தனமாக அதிமுகவுக்கு உழைக்கக்கூடிய அதிமுக தொண்டனை ஏமாத்துறாரு பாரு எடப்பாடி பழனிசாமி, அதான் ஏன் துரோகம் அப்படின்னு நம்ம மாரிதாஸ் அவர்கள் சொன்னாரு. இப்போ மாரிதாசருடைய ஒரே எண்ணம்லாம் என்னன்னு கேட்டீங்கன்னா திமுக அதிமுக மீது நடவடிக்கை எடுக்கல, அதனால துரோகி அப்படிங்கிறார். ஆனா அவங்க எல்லாருக்கும் தெரியும், அண்ணாமலை அவர்கள் வந்து பாஜகவுடைய மாநில தலைவராக பொறுப்பேற்கின்ற பொழுது திமுக மீது ஏகப்பட்ட ஊழல் புகார்கள், அதுலேயும் திமுகவுடைய அமைச்சர்களாக இருந்தாலும் சரி நிர்வாகியாக இருந்தாலும் சரி எவ்வளவு சொத்து சேர்த்துருக்காங்க தெரியுமா அப்படின்னு சொல்லிவிட்டு டிஎம்கே ஃபைல்ஸ் ஒன்று, டிஎம்கே ஃபைல்ஸ் ரெண்டு, அதுவும் இல்லாமல் இண்டிவிஜுவலாக ஒவ்வொரு தலைவர்களும் எவ்வளோ கொள்ளடிச்சிருக்காங்க. அதுவும் இல்லாமல் நம்முடைய உதயநிதி அவர்களும் அவங்களுடைய மரும்புல சபரீசன் அவர்களும் முப்பதாயிரம் கோடி அளவுக்கு கொள்ளடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அது தொடர்பான ஆடியோ, அதுவும் இல்லாமல் டூ ஜி வழக்கில் ஆ ராசா அவர்கள் பேசின ஆடியோ, இவையெல்லாம் நம்ம அண்ணாமலை அவர்கள் பக்கம் பக்கமாக வெளியிட்டார். இப்படி திமுக மீது பயங்கரமாக ஊழல் புகார் சொல்லியிருக்கக்கூடிய அண்ணாமலை அவர்கள் மத்தியில் என்ன விசாரணை அமைப்புகள் கிடையாதா? மத்தியில் ஆட்சியில் இல்லையா? ஏன் வந்து பாஜக திமுக மீது ஊழல் தொடர்பாக நடவடிக்கை எடுக்கல? ஏன் மௌனம் காக்குறாங்க?
ஏதாவது திமுகவுக்கும் பாஜகவுக்கும் ரகசிய அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குதா? அப்போ தமிழகத்தில் மாற்றத்தை கொண்டு வருவாங்க என்று நினைத்து கொண்டிருக்கின்ற பாஜக தொண்டர்களை பாஜக ஏமாற்றுகிறதா? அதனால பாஜக இருக்கிறவங்க அத்தனை பேரும் துரோகிகளா? சொல்லுங்க. எப்போதும் சரி, ஒரு அரசாங்கமானது இருபத்தி நான்கு மணி நேரம் எதிர்கட்சி மீது நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்க முடியுமா? இல்லை நாம கொடுக்கின்ற ஆதாரங்கள் பொறுத்த வரைக்கும் அந்த கட்சியை சிறையில் தள்ளுவதற்கு வசதியாக இருக்குமா? இல்லை, இந்தியா முழுவதும் பிஜேபி ஆனது தன்னுடைய வலிமையான விசாரணை அமைப்புகள் மூலமாக கை வச்சு முதலமைச்சர்களையே தூக்கி உள்ள போடுது. ஆனா இன்னைக்கு திமுக வந்து ஊழல் செய்யலையா? திமுக அமைச்சர்கள் மீது ஊழல் புகார் கிடையாதா? இல்லை முதலமைச்சர் குடும்பத்தின் மீது ஊழல் புகார் கிடையாதா? அதுலேயே அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் வெளிநாடுலாம் போயிட்டு முதலமைச்சர் அவர்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு தான் வராரு, இன்வெஸ்ட்மெண்ட்டை கொண்டு வரல அப்படின்னு வேற சொல்லியிருக்கிறாரு. இவ்வளோ விஷயங்களும் அண்ணாமலை அவர்கள் அடுக்கி இருக்கின்ற இந்த தருணத்துல ஏன் அந்த விசாரணை அமைப்புகள் இங்க வரல அப்படின்னா, போதிய ஆதாரங்கள் வாய் வழியாக சொல்லுகின்றதெல்லாம் பத்தாது, இன்னும் கிடைக்கல, அதெல்லாம் கிடைக்கட்டும், நேரம் வரும்போது தூக்கி உள்ள போடலாம் அப்படின்றது தான் நம்ம மத்திய அரசாங்கத்துடைய எண்ணமா இருக்கும், பாஜகவுடைய எண்ணமா இருக்கும். அதுவும் இல்லாம தமிழகத்துல ஆளுங்கட்சியாக இருக்கிறது திமுக, அதனுடைய ஒத்துழைப்பு இருந்தால்தான் மத்திய அரசாங்கத்துடைய திட்டங்களையும் கொண்டு போய் சேர்க்க முடியும். அதனால ஏதோ ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா என்னதான் எதிரி கட்சியாக இருந்தாலும் அதனுடைய உதவி தேவைப்படுகிறது. சில விஷயங்களை அரசியல் களத்துல நீக்கு போக்குடன் தான் வந்து கையாள்வாங்க. அதெல்லாம் வச்சுக்கிட்டு பாஜகவும் திமுகவும் கைகோர்த்தாச்சு ரகசியமாக, அதனால தான் நடவடிக்கை எடுக்கவே இல்லை. ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு தொண்டர்களுக்கும் துரோகத்தை இழைக்கிறாங்க அப்படின்னு சொல்ல முடியுமா? அதே மாதிரி தான் அதிமுகவும் திமுகவும். அதே மாதிரி மாரிதாஸ் அவர்கள்கிட்ட இன்னொரு கேள்வியும் கேட்க வேண்டியதாக இருக்குது. என்னன்னு கேட்டீங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி அளவுக்கு திமுகவை அதிமுகவில் இருந்தவங்க யாராவது எதிர்க்கிறாங்களா? இல்லை அதிமுகவில் இருக்கிறவங்க தான் எதிர்க்காங்களா? இல்லை தமிழகத்தில் எடப்பாடி பழனிசாமியை தாண்டி திமுகவை எதிர்க்கக்கூடியவங்க வலிமையானவங்க யாரு? அரசியல் களத்தில் நம்மளால் பார்க்க முடியுதா? அப்புறம் எப்படி எடப்பாடி பழனிசாமி தொண்டர்களுக்கு துரோகம் இழைச்சிட்டாருன்னு சொல்லிட்டு நம்முடைய மாரிதாஸ் அவர்கள் பேசுறாரு. அதனால அரசியலுக்குள்ள என்ன நடக்குது என்பதை பற்றி நம்ம முழுமையாக தெரிந்து கொள்ள முடியாது. நம்ம வெளியிலிருந்து பார்க்கின்ற எல்லா விஷயங்களும் உண்மை என்று சொல்ல முடியாது. அதனால எடப்பாடி பழனிசாமியை துரோகி என்று இந்த விஷயங்களை வச்செல்லாம் நம்ம முடிவு பண்ணிட முடியாதுங்க. அதுவும் இல்லாம பாஜக இந்த மண்ணுக்கான கட்சி இல்லை என்று சொல்லிவிட்டு திமுக காரங்க கட்டமைச்சிட்டாங்க. பாஜக பொறுத்த வரைக்கும் இந்த மண்ணுக்கான கட்சி தான் என்று சொல்லிட்டு இங்க இருக்கின்ற மக்களுக்கு நிரூபிக்க வேண்டும். பாஜகவை எந்த கட்சியும் வந்து பார்த்தீங்கன்னா தவிர்க்கவே கூடாது. அந்த அளவுக்கு பாஜக இல்லைன்னா அவ்வளவுதான் என்ற எண்ணத்தை உருவாக்க வேண்டும். அதை பாஜக உருவாக்காம பாஜகவுடன் எடப்பாடி பழனிசாமி கைகோர்க்கல. திமுக எதிர்க்க வேண்டும் என்றால் ஒரு வலிமையான கூட்டணி வேண்டும். அது எடப்பாடி பழனிசாமி வேண்டாம் என்று ஒதுக்குறாருன்னா திமுக கிட்ட அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது அப்படின்னு சொல்ல முடியுமா? திமுக கூட்டணியை உடைக்க வேண்டும் என்றாலும் திமுக வழியில தான் போகணும்.
ஏன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு திமுக பேசுறது தான் அரசியலாக இருக்குது. அதே மாதிரி திமுக எதிர்க்கு எதிர்ப்பு தெரிவிக்குதோ அதுதான் தமிழ்நாட்டுடைய குரலாக இருக்குது. உதாரணமாக சொல்ல போனோம்னா, ஆம்ஸ்ட்ராங் இருக்கிறாரு, அவர் உயிரிழந்துட்டாரு. அவருடைய குடும்பத்துக்கு ஆறுதல் சொல்வதற்கு நம்ம முதலமைச்சர் ஐயா தான் போறார். அதற்கு பிறகுதான் ஒவ்வொரு தலைவராக பின்னாடி போய் ஆறுதல் செலுத்துறாங்க. அதனால திமுக எடுக்கின்ற முடிவுகள் அரசியல் களத்துல மக்களுடைய குரலாக, மக்களுடைய முடிவாக இங்க ஊடகங்கள் கட்டமைக்குது. அதனால திமுக தான் எதிரே இருக்கிறவங்க எப்படி அரசியல் செய்ய வேண்டும் என்பதை முடிவு பண்ற அளவுக்கு இருக்குது. அதெல்லாம் மாத்தணும்னா, திமுகவுடைய அரசியலை உடைக்கணும்னா திமுக வழியில தான் போக முடியும். அவங்க எடுக்கின்ற ஆயுதத்தை தான் எடுக்க முடியும். அதே தான் எடப்பாடி பழனிசாமியும் பாஜகவை கொஞ்சம் தள்ளி வச்சு திமுக கூட்டணியை உடைக்க முடியுமா, அதோட வெற்றி பெறுவோம் என்ற நம்பிக்கையை மற்ற கட்சிகளுக்கு ஏற்படுத்த முடியுமா அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி யோசிக்கிறார். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எடப்பாடி பழனிசாமி கண்டிப்பாக ஆட்சி பிடிப்பார். அதற்கான வியூகங்களை வகுத்துக்கிட்டு தான் இருக்கிறாரு. ஆனால் எடப்பாடி பழனிசாமி துரோகி இல்லை. என்னப்பா அதிமுக வெடித்து கிளம்பிய ஆறு கலக குரல் நீ அதை சொல்லு அப்படின்னு கேட்குறீங்களா? ஒன்றே ஒன்று சிம்பிள் தானுங்க. செங்கோட்டையன், அதற்கு பிறகு சி வி சண்முகம், தங்கமணி, வேலுமணி, அப்புறம் கே பி அன்பழகன், நத்தம் விஸ்வநாதன், இந்த மாதிரி ஆறு பேரும் நேராக எடப்பாடி பழனிசாமி வீட்டுக்கு போயிட்டு, அண்ணே அண்ணே தேர்தல் தோல்வியை பற்றி நம்ம வந்து அலச போகிறோம், உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும்னு நினைக்கிறோம். ஏன்னா தொடர்ச்சியாக அதிமுக உடைஞ்சி போயிருக்குதுன்னு சொல்லிட்டு சசிகலாவும் பன்னீர்செல்வமும் டிடி தினகரனும் சொல்லிகிட்டே இருக்காங்க. வெற்றி பெற முடியாதுன்னு சொல்லிட்டு எதிர்கருத்தை வச்சுக்கிட்டே இருக்காங்க. அது மக்களிடையே ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தும் போல இருக்கிறது. அதனால நீங்கள் தலைமையில் இருங்க, மற்றவங்களெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவில் சேர்க்கலாம், அதற்கான வழிமுறையை கண்டறிவோம். அதிமுக வலிமையாக இருந்தால் தான் நம்ம தலைமையிலும் கூட்டணிக்கு ஆள் வருவாங்க. எப்போ பார்த்தாலும் அவங்கள ஒதுக்கி வைத்து விட்டு நம்ம வந்து அதிமுக வழிநடத்தி போக முடியாது. நம்மளுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெற்றி அவசியமாகிறது. நிறைய கட்சிகளும் களத்துக்கு வர்றாங்க, அவங்கள தாண்டி நம்ம வளரணும், யோசனை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு போய் எடப்பாடி பழனிசாமி கிட்ட இந்த ஆறு பேரும் பேசியிருக்கிறாங்க. ஆனால் இந்த ஆறு பேரும் தலைமை மாற்றத்தை பற்றி பேசலை. இரண்டாவது, சசிகலாவாக இருந்தாலும் சரி, பன்னீர்செல்வமாக இருந்தாலும் சரி, டிடிவி தினகரனாக இருந்தாலும் சரி, அதிமுக ஒரு தொண்டராக இணைப்பதற்கான வழி என்ன, அதை நம்ம ஆராய்வோம். இரண்டாவது, அதிமுக வந்த பிறகு கூட அவங்க எப்படி செயல்படணும் அப்படின்ற வழிமுறையும் கண்டறிவோம். அவங்கள இனிமேல் வெளியே விட்டு வைத்திருப்பது நமக்கு தான் பலவீனம், யோசிங்கனே அப்படின்னு சொல்லிவிட்டு அதிமுக பலப்படுத்துவதற்காக எடப்பாடி பழனிசாமி கிட்ட நேரடியாக போய் பேசியிருக்காங்க. எடப்பாடி பழனிசாமியும் வந்து அந்த மூன்று பேர் இணைப்பை பற்றி தயவு செய்து பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டாராம். அதற்கு பிறகு இந்த ஆறு பேரும் சரிண்ணே நீங்கள் யோசனை பண்ணுங்க, ஏன்னா அதிமுகவில் கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடிய கிளை செயலாளர் வரைக்கும் சோர்ந்து போயிருக்கிறான். நம்ம கூட யாரும் கூட்டணிக்கு வர மாட்டுறாங்க, நம்ம தனித்து இருக்கிறோம், நம்ம வெற்றி பெற மாட்டோமே அப்படின்னு சோர்ந்து இருக்கிறான். அவனுடைய சோர்வையெல்லாம் போக்கணும்னா சும்மானாவது ஒரு பேச்சுக்காவது அவங்களையெல்லாம் ஒன்றிணைக்கணும். என்னென்ன சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் யோசிங்கன்னே ஒரு வாரம் பொறுத்து நாங்கள் மீண்டும் வந்து உங்களை வந்து பார்க்குறோம். அதற்கு பிறகு நீங்கள் என்ன முடிவெடுக்கிறீங்களோ அந்த முடிவுக்கு நாங்கள் கட்டுப்படுறோம் அப்படின்னு சொல்லிட்டு தலைமையை மாற்றாமல் இன்னொரு பிரிவினைக்கு வழிவகுக்காமல் அதிமுகவில் பிரிந்து சென்றவங்களை இணைக்க வேண்டும் என்ற முடிவில் இந்த ஆறு பேரும் போய் எடப்பாடி பழனிசாமி கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறாங்க. இதற்கிடையில் நம்ம சசிகலா அவர்களாக இருந்தாலும் சரி, பன்னீர்செல்வம் அவர்களாக இருந்தாலும் சரி, டிடிவி தினகரனாக இருந்தாலும் சரி, நான் வந்து மீண்டும் சேர்க்க மாட்டேன் அப்படின்ற விஷயத்தை வெளியில் வந்து போட்டு உடைச்சிட்டாரு எடப்பாடி பழனிசாமி. சசிகலா வந்து ஜானகி எம்ஜிஆர் அவர்கள் என்ன முடிவெடுத்தாரோ அந்த முடிவெடுக்கட்டும். பன்னீர்செல்வத்தை பொறுத்த வரைக்கும் அதிமுகவுக்கு எதிராக பல கொடுமைகள் செஞ்சிட்டார், அதனால அவர் உள்ளே வர முடியாது. தனி கட்சி தொடங்கிட்டாரு. அப்படி தனி கட்சி தொடங்கினதுனால டிடிவி தினகரன் அவர்கள் இணைய வாய்ப்பில்லை. டிடிவி தினகரன் பொறுத்த வரைக்கும் என் தலைமையை ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று உறுதியாக இருக்கின்றார். அதனால இவங்க மூன்று பேரும் அதிமுக வருவதற்கான வாய்ப்பே கிடையாது. என்னைக்கும் அதிமுக எதிர்த்து போட்டிட்டவங்களை அதிமுகக்குள்ள சேர்த்ததே கிடையாது அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்லி போட்டாரு. ஆனால் இந்த ஆறு பேரும் வந்து இன்னும் எடப்பாடி பழனிசாமி யாரெல்லாம் சொன்னா கேட்பாங்களோ அவங்களையெல்லாம் தனித்தனியாக போய் சந்தித்து, நாங்கள்லாம் அண்ணனை போய் சந்தித்தோம், பிரிந்து சென்றவர்களை சேர்க்கறதை பற்றி விவாதித்தோம், அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா யோசிக்கிறோன்னு சொல்லியிருக்கிறாரு, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆறு பேரும் மீதி இருக்கக்கூடிய மாவட்ட செயலர்கள், முன்னாள் அமைச்சர்கள் மற்றவங்ககிட்டலாம் போய் பேச போகிறாங்க. அவங்க கருத்தையும் கேட்க போகிறாங்க. அண்ணங்கிட்ட சந்தர்ப்பம் வருகின்ற போது நீங்கள் தனித்து பேசலாங்க, பேசி நீங்களும் கொஞ்சம் வலியுறுத்துங்க. கட்சி என்பது பார்த்தீங்கன்னா ஆட்சி பீடத்துக்கு இட்டு செல்ல வேண்டும். கட்சி நம்ம கைப்பற்றி விட்ட பிறகு அதிமுக பொதுச்செயலாளர் இவர்தான் என்று சொல்லிக் கொள்வதில் பெருமை கிடையாது. அதை வந்து சி வி சண்முகம் அவர்கள் ஆணித்தனமாக நேரடியாகவே சொல்லி போட்டாராம். அதனால் எடப்பாடி பழனிசாமி இந்த ஆறு கழக குரல்களுக்கு என்ன முடிவெடுக்க போறாருன்னு தெரியல. எனக்கு தெரிந்து அதிமுகவில் குழப்பம் வருவதற்கான வாய்ப்பு கிடையாது, பிரிவினை வருவதற்கான வாய்ப்பு கிடையாது. ஆனால் கட்சிக்குள்ளே சேர்க்கணும் என்ற ஆதரவு அலைகளானது நாளுக்கு நாள் வலுத்து கொண்டு வருகிறது. அதற்கு எடப்பாடி பழனிசாமி என்ன முடிவெடுப்பான்னு தெரியல. அதுவும் இல்லாமல் சசிகலாவுக்கு அதிமுகவில் எந்த இடத்துல இடம் தருவது, பன்னீர்செல்வத்துக்கு எந்த இடத்துல இடம் தருவது, டிடிவி தினகரனுக்கு எந்த இடத்துல இடம் தருவது அதிமுகக்குள்ள, அதுதான் எடப்பாடி பழனிசாமி குழப்பமா இருக்குது. அந்த பிரச்சனை தீர்ந்தால் அதிமுக ஒன்றிணையும் என்று சொல்றாங்க. இந்த ஆறு கழக குரல்களும் அதற்கான வழியை தான் வந்து கண்டறியும். எடப்பாடி பழனிசாமியை சந்தித்திருப்பதால் அடுத்தது அந்த பிரிந்து சென்றவர்களிடத்தையும் மறைமுகமாக பேசி நீங்கள் அதிமுகவில் வரணும்னா என்ன எதிர்பார்க்குறீங்கன்னு சொல்லிவிட்டு அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை அந்த ஆறு கழக குரல்களுக்கும் பன்னீர்செல்வம், சசிகலா, டிடி தினகரனுடன் தான் இருக்குன்றாங்க. எல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாங்க. இது வரைக்கும் பார்த்த நண்பர்களுக்கு நன்றிங்க.